Welcome to Apoorvaa's Nalabagam. இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தியான பொரியல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா பீட்ரூட் முட்டை பொரியல். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா பீட்ரூட் பிடிக்காது, குழந்தைங்க கூட சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லாருமே விருப்பமாக சாப்பிடுவாங்க. கறி சுவையில் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் அதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். இந்த கடாய் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறேன். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ தாளிக்கிறதுக்கு 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு இப்போ இந்த கடுகு உளுத்தம்பருப்பு நல்லா செவந்துட்டு பொரிஞ்சு வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா கடுகு பொரிஞ்சிட்டு உளுத்தம்பருப்பு செவந்து வந்துடுச்சு. 3 வரமிளகாவை ரெண்டு ரெண்டாக கிள்ளிட்டு வச்சுருக்கிறேன். அதை சேர்த்துட்டு இந்த வரமிளகாவை அப்படியே எண்ணெயில் நல்லா ஃப்ரை ஆக விட்டுட்டு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியை கட் பண்ணியிருக்கேன். ஒரு பூண்டு எடுத்து இந்த மாதிரி ஒன்றா ரெண்டாக தட்டிருக்கேன். அது கூடவே 1 டீஸ்பூன் சோம்பையும் சேர்த்து தட்டி எடுத்து வச்சுருக்கேன். சோம்பு பூண்டு இந்த மாதிரி ஒன்றா சேர்த்து தட்டிட்டு சேர்க்கும்போது வாசனை டேஸ்ட் ரெண்டுமே நல்லாயிருக்கும். அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த பூண்டு வெங்காயத்தோட பச்சைத்தன்மை போக நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம தட்டி சேர்க்கும்போது இந்த மாதிரி நீங்கள் வதக்கும் போதே பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு வாசனையும் டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா அந்த பச்சைத்தன்மை போயிட்டு கலர் மாறாமல் இந்த அளவுக்கு வதங்கி வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வதங்கி எடுத்தால் போதும். இப்போ இதில் ஒரு பெரிய சைஸ் பீட்ரூட் ஒன்று பொடியை கட் பண்ணிவிட்டு வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 300 கிராம் அளவுக்கு இருக்கும் இந்த பீட்ரூட்டு. இப்போ இந்த அளவுக்கு நான் பொடியை கட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த வெங்காயத்தோடு சேர்த்து ஒரு 5 நிமிஷத்துக்கு வதக்கி விடுங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த பீட்ரூட்டை நாம் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பீட்ரூட்டை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இதில் பார்த்திங்கன்னா இது கூடவே இந்த பீட்ரூட் பொரியலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு பீட்ரூட் வேகிறதுக்காக தண்ணி அதிகம் சேர்க்க வேண்டாம். இந்த மாதிரி கையால் கொஞ்சமாக ஒரு 2 கையளவுக்கு மட்டும் தண்ணி தெளித்து விட்டுக்கோங்க போதும். அதிகம் தண்ணி சேர்த்து வேக வைக்க வேண்டாம். இந்த பீட்ரூட்லேருந்து நமக்கு கொஞ்சம் தண்ணி வரும். அந்த தண்ணியும் இந்த கொஞ்சமாக சேர்த்துருக்க மாதிரி இந்த தண்ணியுமே போதுமானதாக இருக்கும். இப்போ அந்த உப்பு தண்ணி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒன்றா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு விட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாவே வெந்து வந்துடும். ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே நல்லா வெந்துடும். இப்போ நம்ம மூடி போட்டு வச்சுட்டு அப்படியே விட்டுடக்கூடாது. கொஞ்ச நேரத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி எடுத்து கலந்து விட்டிங்கன்னா அடி பிடிக்காமல் நல்லா வெந்து வரும். இப்போ நான் கலந்து விட்டுட்டு மறுபடி மூடி வச்சுட்டு இப்போ இந்த பீட்ரூட் நல்லா வெந்து வரட்டும். அது வரைக்கும் நம்ம இப்போ இதை மூடி வச்சிடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா மூடி வச்சுருந்து கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு முறை எடுத்து கலந்து விட்டுருந்தேன். நல்லாவே நம்ம சேர்த்துருந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றிட்டு காய் நல்லாவே வெந்து இருக்கும். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். நீங்கள் கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா மசிஞ்சு வரும். இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா beetroot நல்லாவே வெந்து வந்துருச்சு. கையில் நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த மாதிரி வெந்த பிறகு இப்போ நம்ம இந்த கடாயோட ஓரங்களில் இந்த பீட்ரூட்டை எல்லாத்தையும் நம்ம ஓரமாக நகர்த்தி விட்டுட்டு நடுவில் கொஞ்சம் இந்த மாதிரி இடம் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு நான் 3 முட்டையை இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் உடச்சி ஊற்றிட்டு வச்சுருக்கிறேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் ஒரு 300 கிராம் அளவு பீட்ரூட்டுனாக்கா 3 முட்டை எடுத்திங்கன்னா சரியாக இருக்கும். இதை ஒரு 4 பேருக்கு சாப்பிட்றதுக்கு பொரியல் தேவையானது அளவு இருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், அது கூடவே அந்த முட்டையோட ஸ்மெல் எதுவும் இருக்காது. மிளகுத்தூள் இது மாதிரி மஞ்சத்தூள் சேர்த்து செய்யும்போது. இப்போ நம்ம இதில் ஏற்கனவே பீட்ரூட்டுக்கு உப்பு சேர்த்தாச்சு. இந்த முட்டைக்கு மட்டும் ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒன்றா சேர்த்து கலந்து விடாமல் இந்த முட்டை ஒரு முக்கால் பாகம் வரைக்கும் வெந்து வர்ற வரைக்கும் இந்த மாதிரி உள்ளே மட்டும் கலந்து விட்டு முட்டையை வேக விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், முட்டை பாருங்கள் ஒரு முக்கால் பாகத்துக்கு நல்லாவே வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜ் வந்த பிறகு இந்த காய்கறி எல்லாத்தோடையுமே இந்த முட்டையை சேர்த்து விட்டு முட்டை ஃபுல்லாக நம்ம நல்லா வேக விட்டுடலாம். அந்த beetroot தனியாக முட்டை தனியாக நல்லா வெந்துட்டு உதிரு உதிராக வரும். அது வரைக்கும் வேக விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அப்படியே தனித்தனியாக காய்கறி தனியாக இருக்குது, முட்டை தனியாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வெந்து வர்ற வரைக்கும் கலந்து விட்டுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நல்லா வெந்து உதிரு உதிராக வந்துடுச்சு. கடைசியாக இதில் கொஞ்சமாக பொடியை நறுக்கின மல்லி இலையை சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். நமக்கு நல்ல சுவையாக அதே சமயத்தில் ஹெல்த்தியான பீட்ரூட் முட்டை பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இது பார்த்திங்கன்னா எல்லாருமே விருப்பமாக சாப்பிடுவாங்க. நீங்கள் ப்ளைன் சாதத்து மேலே போட்டு சாப்பிட்றது கூட ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Apoorvaa's Nalabagam-த்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.